காலைதோறும் புதியவை. என்னோடிரும் என் தேவனே. ஏப்ரல் 16. நீர் எங்களுடனே தங்கியிரும், சாயங்காலமாயிற்று, பொழுதும் போயிற்று என்று அவரை வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். லூக்கா 24:29. போதகர் லைட் அவர்கள் தம்முடைய 27வது வயதில் வியாதிப்பட்டிருந்த நண்பர் ஒருவரை அடிக்கடி சந்திக்க செல்வது வழக்கம். வியாதி படுக்கையில் இருந்த அந்த மனிதர் எப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு இரும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாராம். சில நாட்களில் அவர் இறந்து போகவே போதகருக்கு என்னோடு இரும் என ஆரம்பிக்கும் பாடல் ஒன்றை எழுதும் எண்ணம் உண்டானது. 1847ஆம் ஆண்டு தமது 54வது வயதில் போதகர் லைட் அவர்கள் காச நோயினால் பாதிக்கப்பட்டு குளிர்காலத்தை இத்தாலி நாட்டில் கழிக்க தீர்மானித்தார். பயணம் புறப்படும் முன் தமது சபையாருக்கு பிரசங்கம் ஒன்றை செய்ய வேண்டும் என்று விரும்பினார். அவர் ஆலயத்திற்கு சென்று நற்கருணையை குறித்து ஓர் அருமையான பிரசங்கம் செய்தார். அன்று மாலையில் அவர் கடற்கரையில் உலாவிக் கொண்டிருந்த போது பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எழுத துவங்கிய என்னோடிரும் என்ற பாடலை எழுதி முடித்தார். நம்முடைய ஆண்டவர் இயேசு தாம் உயிர்த்தெழுந்த அன்று மாலையில் எம்மாவுக்கு சென்ற இரு சீஷர்கள் ஆண்டவரிடத்தில் சொன்ன வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட பாடலே என்னோடிரும் மாநேச கர்த்தாவே என்பதாகும். இப்பாடல் நமக்கு நல்லதொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. நம்மோடு இருப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்த அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடப்பட்டது. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். மேலும் நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன் என்றும் அவர் கூறியுள்ளார். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன். நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆண்டவர் நம்மோடு தங்கி இருந்தால் முதிர் வயது வரை நமக்கு ஒரு சஞ்சலமும் ஏற்படாது. எனவே நமது ஆண்டவரை நம் இருதயங்களில் வந்து தங்கி இருக்கும்படி அழைப்போம். அப்பொழுது அவர் அவர்களுடனே தங்கும்படி உள்ளே போனார். உங்களோடும் அவர் தங்க ஆயத்தமாயிருக்கிறார். ஜெபம். ஆண்டவரே, இருளான நேரத்தில் வெளிச்சமாய் எங்களோடு இரும் எங்கள் மாநேச கர்த்தரே. ஆமேன்.